எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நாளைக்கு சித்திரை வருடப்பிறப்பு. நமக்கெல்லாம் தமிழ் வருடப்பிறப்பை ரொம்ப பிரசித்தமாக வீட்டில் ரொம்ப அருமையாக நம்ம கொண்டாடுவோம். எல்லாரும் என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க, சகோதர சகோதரிகள், என் மேலே அன்பாக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வருஷம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். சித்திரை வருடப்பிறப்பில் தங்கம் அதிகமாக சேர தங்கத்துக்கு இணையான இந்த ஒரு பொருளை 10 ரூபாய்க்கு வீட்டுக்கு வாங்கி வாருங்கள், தங்க நகைகள் சேரும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். தமிழர்களாகிய நாம் நாளைக்கு சித்திரை வருடப்பிறப்பு. எதுவுமே என்னால் செய்ய முடியாது, என்னுமே என்னால் பண்ண முடியலம்மா, வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை, இந்த வருஷம் போகிறது ஒரு யுகம் போகிற மாதிரி இருக்குது, ஒரு நாள் போகிறது ஒரு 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 மாதம் போகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த மாதிரி ஒரு மனக்குழப்பத்தில் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோவில் நல்ல உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். நம்ம வந்து நாளைக்கு திங்கக்கிழமையாகவும் இருக்குது, சோமவாரம்னு வச்சுக்கோங்க. நம்மளுடைய வருடப்பிறப்புன்னா எந்த தெய்வத்தை வணங்கலாம்? எல்லா தெய்வத்தையும் வணங்கலாம். குல தெய்வத்தை வணங்கலாம், நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம், மகாலட்சுமியை வணங்கலாம், எல்லா தெய்வம், ஈஸ்வரனை, எந்த தெய்வம் வேணாலும் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றதை கடமையாக வச்சுக்கோங்க. நாளைய தினம் போயிட்டு நான் குளிச்சு முடிச்சுட்டு தலையை குளிங்க. தலையை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக ஒரு இருக்கிறதுலே நல்ல புடவை, இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு புடவை எடுத்து வச்சு கூட, ஒரு சேலை எடுத்து வச்சு கூட நாளைய தினம் கட்டிக்கோங்க. பிள்ளைங்களுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. நாளைக்கு வருட பிறப்பு, நாளைய தினம் புது துணி உடுத்தினா வருடம் முழுவதும் புது துணி உடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம். அதே மாதிரி உங்களால் தங்க நகை வாங்க முடியும்னா நாளைக்கு போயிட்டு 1 கிராமில் ஏதாவது ஒரு மோதிரம் கூட வாங்கிட்டு வாங்க. ஆனால் நான் வந்து 1 கிராம்னு சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சாலும் என் பிள்ளைங்க சப்ஸ்கிரைப் பண்ண என்னுடைய பிள்ளைங்க எல்லாருமே 10 பவுன் வாங்கணும், 5 பவுன் வாங்கணும் தான் என்னோடய ஆசை. இப்போ பாருங்களேன், அதுக்கேற்ற மாதிரியே 3 பவுனில் கூட செட்டு செஞ்சு வந்துடுச்சு வியாபாரத்துக்கு. விலை ஏற ஏற என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சோக்கர் காட்டுறாங்க, நெக்லஸ் காட்டுறாங்க, ஆரம் காட்டுறாங்க, வளையல் காமிக்கிறாங்க, மோதிரம் காமிக்கிறாங்க, கம்மல் காமிக்கிறாங்க. இது எல்லாமே 3 பவுன் 5 பவுனுக்குள்ளே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு நம்மளுக்கு தங்கம் தங்கம் தங்கம்னாலே மகாலட்சுமி அம்சம். அப்போ நம்ம நான் ஆல்ரெடி வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், தங்கம் சேரணும்னா வெள்ளி முடிஞ்ச அளவுக்கு வெள்ளி வாங்கி சேருங்க. இப்போ 999 சில்வர்னு ஒன்று வந்திருக்கு.
அந்த 999 சில்வரில் நீங்கள் போயிட்டு ஒரு 25 ரூபா தான் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி வருது, அது வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த வெள்ளியை வாங்கிட்டு வந்து நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா, நீங்கள் அன்னைய விலைக்கு என்ன நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்கும் பொழுதோ இல்லை வேறு ஏதாவது தங்கம் வாங்கணும்னு நினச்சா கூட அந்த வெள்ளியை கொடுத்துட்டு கூட நீங்கள் தங்கம் வாங்கிட்டு வரலாம். அதே விலைக்கு எடுத்துப்பாங்க. நீங்கள் நிறைப்பீங்க. நிறைய பேர் இதோடைய ஒரு டவுட் இருக்குது எல்லாருக்குமே, வெள்ளின்னு வாங்கினாலே பாதி விலைக்கு தானே போகும்னு. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ 999 சில்வர்னு பியூர் சில்வர்னு வந்திருக்குது இப்போ. அதை வாங்கிட்டு வந்து 10 10 கிராமாக வாங்கிட்டு வந்து சேர்த்து வைங்க. 10 கிராம் 20 கிராம்னு வாங்கிட்டு வந்து இப்போ நாளைய தினத்தில் அது கூட செய்யலாம். போயிட்டு வெள்ளி பொருள், வெள்ளி ஒரு விளக்கு, வெள்ளி மணி, இல்லை வெள்ளியில் ஒரு விநாயகர் நாளைய தினம். ஏன்னா எது ஒன்றுமே நல்லதாகவே நாளைக்கு செய்வோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம உங்களால் முடிஞ்சதுன்னா சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க. எதுவுமே செய்ய முடியலம்மா என்னால் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரு சக்கரை பொங்கலை வச்சு ஒரு உளுந்து வடை செஞ்சு இந்த மனத்துக்கு என்ன ஆகும்னா, மகாலட்சுமி தாயார் அழையா விருந்தாளியா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துடுவா. இதை நீங்கள் செய்யுங்க நாளை தினம். அதே மாதிரி ஒரு சிலர் நீங்கள் இதெல்லாம் நான் வீடியோவிலே இப்போ நான் பார்க்குறேன், நிறைய பிள்ளைங்க அந்த பழத்தை வச்சு பணத்தை வச்சு நகையை வச்சு நான் காலையில் எழுந்த உடனே அதில் கண் முழிக்கிறேன். இதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான், எதுவுமே தவறான விஷயங்கள் கிடையாது, எல்லாமே நல்ல விஷயம். அதெல்லாமே உங்களால் முடியும்னா கடைப்பிடிங்க, நல்லது நடக்கும் நம்ம வீட்டுக்கு. இதை நீங்கள் கடைப்பிடிங்க. அடுத்தது 10 ரூபாய்க்கு இதை வாங்கினாலே போதும். சரிம்மா, நான் என்னோட பிள்ளைங்க எல்லாருமே நான் ரொம்ப வசதியாக நான் நினைப்பேன், ஆனால் நல்லா வாங்கணும் நிறையா வாங்கணும் தான் நினைப்பேன். அப்படி சப்போஸ் என்னால் தங்கம் வாங்க முடியல, என்னால் வெள்ளி வாங்க முடியலன்றவங்க இந்த ஒரு பொருளை மறக்காமல் நாளைக்கு வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சு வைங்க. அது என்னன்னா 10 ரூபாய்க்கு விரலி மஞ்சள், தங்கத்துக்கு இணையானது அது. இப்போ பார்த்தீங்கல்ல, ஒருத்தர் ஒரு கொல்லர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பொருள் செய்கிறவர் தாலி மாங்கல்யத்தை மஞ்சள்ல அழகாக செஞ்சு மஞ்சள்ல வடிவமைச்சு மாங்கல்யமாக அதே நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு. ஏன்னா தங்கம் விலை ஏறத்தை எப்படி நம்மளுக்கு சுட்டி காட்டுறதுன்னு தெரியாமல் அந்த மாதிரி காட்டியிருக்காரு. அந்த தங்கத்துக்கு இணையான இந்த ஒரு பொருள் விரலி மஞ்சளை வாங்கிட்டு வாங்க. கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. துவரம்பருப்பை எடுத்து பூஜை அறையில் வைங்க. இதெல்லாம் வந்து நம்ம புளி கல்லுப்பு இதில் வந்து இதில் விரலி மஞ்சள் இடம் பெற்றுச்சுன்னா ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வாசனை மல்லிகைப்பூ இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து நம்ம பூஜை அறையில் பூஜைக்கு போட்டு நம்மளால் முடிஞ்சது, நான் சொன்னேன் இல்லைங்களா, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க. சக்கரை பொங்கல் எப்படி பொங்கி அவ்வளோ இனிப்பாக ஒரு சந்தோஷமாக ஆகுதோ அந்த மாதிரி அந்த பொங்கல் பொங்குற போது அந்த ஒரு நம்ம வீடும் அந்த சக்கரை பொங்கல் மாதிரி இனிமையாக இருக்கும். இந்த 10 ரூபாய்க்கு இந்த பொருள் நீங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நான் போட்டிருக்கேன்னா, எனக்கு நீங்கள் அதுக்கு மேலே ஏன்னா நான் அது ஏன் அவ்வளோ கம்மியாக போட்டிருக்கேன்னு கூட எனக்கு ஒரு இது வரும். ஏன்னா பிள்ளைங்க தங்கம் வாங்கணும், நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு 1 கிராம் தங்கமாக இருந்தாலும் 1 கிராம் வாங்குங்க, 1 கிராம் வெள்ளி வாங்குங்க. 1 கிராம் வாங்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு 10 கிராம் 100 கிராம் வெள்ளியாக வாங்கிட்டு வந்து வீட்டில் சேமித்து வைங்க.
நல்லதே நடக்கும். தங்கத்தை சேர்க்க சேர்ந்து நான் வெள்ளியை சேர்க்க சேர்க்க தங்கம் தானாக சேரும். தங்கத்தை சேர்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மன திருப்தி. இப்போது ஒன்று சொல்லட்டுங்களா, நம்மளால் ஒரு மண் இடம் வாங்கணும்னா எப்படியும் ஒரு 10 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வைக்கணும். ஆனால் அதே 1 கிராம் தங்கம் வாங்கணும்னா ஒரு இன்னைய விலைக்கு நான் சொல்கிறேன் 8,000 ரூபா 9,000 ரூபா வந்து போச்சு இன்னைய விலைக்கு. அந்த 8,000 9,000 1 கிராம் நம்ம மகாலட்சுமி அந்த பொருத்திய மகாலட்சுமி படம் பொருத்திய அந்த காயினை வாங்கிட்டு வந்து நாளைக்கு சாமி அறையில் வச்சு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணுங்க. தங்கத்தை நம்ம வீட்டில் இருக்கிற நகைகள்லாம் எடுத்து வச்சு பூஜை பண்ணுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற காசை எடுத்து வச்சு கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளிச்சிருங்க. ஏன்னா பலரர் கையில் போயிட்டு வந்த பணங்கள் அது. அந்த காசில் கொஞ்சம் மஞ்சள் தண்ணி தெளித்து அந்த பணத்துக்கு மேலே நகைகளை வச்சு நம்ம வீட்டு பூஜையில் ஒரு சின்ன வெள்ளி கிண்ணத்தில் அதை வைங்க. வெள்ளி கிண்ணம் இல்லைன்னா சாதா கிண்ணத்தில் வைங்க. இதை வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்பொழுது இன்றைய வருடம் முழுவதும் எந்த நோய் நொடியும் இல்லாமல், எந்த மனக்கசப்பும் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் என் குடும்பம் நல்லா இருக்கணும் இந்த வருஷம் முழுவதும். முடிஞ்சால் மாங்காய் பச்சடி செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு சாம்பார் வைங்க, வேப்பம்பூ ரசம் வைப்பாங்க நாளைய தினத்தில். ஏன்னா அந்த கசப்பு என்பது அறுசுவையும் அந்த உணவில் இருக்கணுன்றதுக்காக நாளைக்கு அறுசுவை உணவு சமைப்பாங்க. மாங்காய் பச்சடியில் எல்லாமே போட்டுருவாங்க. ஏன்னா மாங்காய் பச்சடியில் பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்ப்பாங்க, உப்பு சேர்ப்போம், காரம் சேர்ப்போம், புளிப்பு இருக்கும். அது கூட கொஞ்சம் வேப்பம்பூவை போட்டுட்டோன்னா அந்த மாங்காய் பச்சடிக்கு இணையானது எதுவுமே கிடையாது. இன்னொரு விஷயமும் செய்வாங்க. அந்த குருத்து இருக்கு இல்லைங்களா, அப்போ வேப்பம் கொழுந்து, அந்த கொழுந்து எடுத்துகிட்டு வந்து அம்மியில் அரைச்சி அதை கொஞ்சமாக சாறு போட்டு தண்ணி போட்டு குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த வெயிலில் இனிமேல் வெயில் நாள், இந்த வெயில் அதிகமாக உக்கிரமாக காயும். இந்த மாதிரி அம்மை போன்ற பெரிய வியாதிகள்லாம் வரக்கூடாது, இந்த மஞ்சா காமாலை அது மாதிரி வியாதிகள்லாம் சூட்டில் வர்ற வியாதிகள்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வேப்பங்கொழுந்தை கொடுக்கறது வழக்கம். அதனால் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் கடைப்பிடிச்சி நாளைய தினத்தில் நல்லா புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நல்லா இருக்கணும் எல்லாரும், நோய் நொடி இல்லாமல் தங்கத்தோடையும் பணத்தோடையும் சீரும் சிறப்பமாக சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி இந்த வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.